அல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் அருளால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் பெற வேண்டும் என்கிற தலைப்பில் ரமலானில் இறை நேசர்கள் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் பல்வேறு சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற சஹாபி, சஹாபிய பெண்மணி, சையதத்து அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளின் தலைவி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றப்பட்ட ஒரு அற்புதமான சஹாபி, நபி அவர்களின் திருமகளார், ஈரக்குலை துண்டு என்று சொல்லப்படுகிற ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கையை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா நாயகியினுடைய சிறப்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, ஃபாத்திமா பில்அத்தும் மின்னி, ஃபாத்திமா நாயகி என்னுடைய ஈரக்குலை துண்டு என்றார்கள். ஃபமன் அக்லபஹா அக்லபனி, யார் ஃபாத்திமா நாயகியை கோவப்படுத்துகிறாரோ அவர் என்னை கோவப்படுத்தியவர் ஆவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே, முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், இன்னமா ஃபாத்திமத்து பில்அத்தும் மின்னி என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஅதீனி மா ஆதாஹா, அவர்களை எதெல்லாம் நோவினைப்படுத்துமோ அது என்னையும் நோவினைப்படுத்தும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபாத்திமா நாயகி அவர்கள் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் இன்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹுமா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களின் வழியாக உலகம் முழுக்க பரவி இருக்கிறது என்றால் அது ஃபாத்திமா நாயகியின் வழியாகத்தான் பரவி இருக்கிறது. இந்த இடத்திலே ஃபாத்திமா நாயகி சிறு வயதிலே இருந்தே அவர்கள் ரொம்ப வீரமிக்கவர்களாகவும் பத்தினித்தனம் மிக்க ஒரு பெண்ணாக திகழ்ந்தார்கள். ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை பரப்புகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எண்ணில் அடங்கா கொடுமைகள் நடந்தது. ஒரு முறை மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது கொண்டிருந்த நேரத்திலே அங்கு குறைஷி காபிர்கள் பேசிக் கொள்கிறார்கள், இதோ முஹம்மது தொழுது கொண்டிருக்கிறார், அவர் சஜிதாவிலே இருக்கிற போது யார் இந்த ஒட்டகத்தின் கழிவையும் ரத்தத்தையும் சாணத்தையும் எடுத்து அவர் முதுகிலே வைப்பதற்கு யார் சக்தி பெறுவார் என்று கேட்டபோது ஒரு காபிர் எந்திரித்து நேரா ஒட்டகத்தினுடைய சாணத்தையும் குடலையும் அதே போன்ற அதனுடைய கருப்பையும் எடுத்து சுமந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகிலே சஜிதாவிலே இருக்கிற போது வைத்து விடுகிறார்கள். வைத்து விட்டு இந்த குறைஷி காபிர்கள் ஒருவருக்கொருவர் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற இந்த செய்தி, ஃபாத்திமா நாயகி சிறுமியாக இருக்கிறார்கள். அந்த சிறுமியாக இருந்த ஃபாத்திமா நாயகிக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் பதறி போய் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தைக்கு இந்த நிலைமையா என்று பதறி போய் ஓடி வந்து பார்க்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையிலே இருக்கிறார்கள். உடனே முதுகில் இருந்த அந்த அசுத்தங்களை எல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு சிறுமியாக இருந்தாலும் அந்த இடத்திலே வீரத்தோடு அந்த குறைஷி காபிர்களை பார்த்து திட்டி எடுக்கிறார்கள், திட்டி தீர்க்கிறார்கள் ஃபாத்திமா நாயகி. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குறைஷி காபிர்களுக்கு எதிராக துஆ செஞ்சார்கள் என்பது வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அப்ப ஃபாத்திமா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அரவணைப்பிலே ஹதீஜா நாயகத்துடைய மகளாக இருந்து அவர்கள் மிக சீக்கிரம் மரணித்த பிறகு முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அரவணைப்பிலே வளர்ந்ததால் வீரமும் பத்தினித்தனமும் இரையச்சமும் மிக்கவர்களாக ஃபாத்திமா நாயகி திகழ்ந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அன்போடு ஃபாத்திமா நாயகி அரவணைத்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஹதீசுகளிலே வருகிறது, ஃபாத்திமா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்தால் வீட்டிற்கு வந்தவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று வரவேற்பார்களாம். எழுந்து நின்று வரவேற்று அவர்களுக்கு நெற்றியிலே பாசத்தின் அடையாளமாக முத்தமிட்டு தன்னுடைய மஜ்லிஸிலே அமர்த்திக் கொள்வார்களாம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா நாயகியை சந்திக்க போனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஃபாத்திமா நாயகி வரவேற்று அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா நாயகிக்கு நெற்றியிலே முத்தமிடுவார்கள். இந்த அளவிற்கு அன்பும் பாசமும் மிக்க ஒரு அன்பு மகளாக திகழ்ந்தவர்கள் தான் சொர்க்கத்து தலைவி ஃபாத்திமா நாயகி அவர்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அவர்களுடைய வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபாத்திமா நாயகி அவர்களுடைய வீட்டிலே அலி நாயகத்தை அலி ரலியல்லாஹுவை திருமணம் முடித்த பிறகு கடுமையான வறுமை, எல்லா வேலைகளையும் ஃபாத்திமா நாயகியே செய்கிற ஒரு சிரமமான ஒரு நிலை. எந்த அளவிற்கென்றால் திருகை சுற்றுவதினால், மாவு அரைப்பதற்கு திருகை சுற்றுவதினால் அவர்களுடைய கைகளெல்லாம் தழும்பு ஏற்பட்டு விட்டது என்று எழுதுகிறார்கள். தோலின் பையிலே தண்ணீரை சுமந்து சுமந்து அவர்களின் நெஞ்சிலே கயிற்றின் அடையாளம் பதிந்து விட்டதாம். வரலாற்றில் இன்னும் எழுதுகிறார்கள், வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வதனால் அவர்களுடைய ஆடைகளெல்லாம் ஒரு அழுக்காக போய்விடுகிறது. இந்த நிலையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா நாயகிடத்திலே சொல்கிறார்கள், ஃபாத்திமா, ஒரு சில அடிமைகள் உங்களுடைய தந்தையிடத்திலே வந்திருக்கிறது, நீ போய் கேட்டு ஒரு பணியாளரை நீ ஒரு ஹாதிமை ஒரு பணியாளரை நீ கேட்டு வாங்கி வா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகி முதல் நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீட்டிற்கு போகிறார்கள். போய் ஆயிஷா நாயகியும் இருக்கிறார்கள். போய் கேட்பதற்கு ஒரு கூச்சம், கேட்காமல் திரும்பி விடுகிறார்கள். அடுத்த நாள் மீண்டும் வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிக் கொள்கிறார்கள், மகள் ஃபாத்திமா எதையோ கேட்பதற்கு வந்திருக்கிறார் என்று. ஃபாத்திமாவே, நீ என்ன கேட்க விரும்புகிறாய், அதை கேள் என்று சொன்னவுடன் கூச்சத்தில் ஃபாத்திமா நாயகி கேட்க மறுத்து விட்டார்கள்.
இதை தெரிந்து கொண்ட பக்கத்தில் இருந்த ஆயிஷா நாயகி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சொல்லுகிறேன், இவர்கள் பாத்திமா நாயகி அவர்கள் அந்த மாவரைக்கிற அந்த திருகியை திருகி திருகி அவர்கள் கைகளெல்லாம் தழும்பாகிவிட்டது. தோல் பையில் தண்ணீரை சுமந்து சுமந்து நெஞ்சில் அந்த கயிற்றின் அடையாளங்கள் பதிந்து விட்டது. கூட்டுதல் வீடை கூட்டுவதின் காரணமாக உடைகளெல்லாம் அழுக்காகிவிட்டது. எனவே ஒரு பணியாளரை உங்களிடத்திலே கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் ஃபாத்திமா நாயகி வந்தார்கள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய தந்தைமார்களாக இருந்தால் எப்படியெல்லாம் பாசத்தை கொடுத்திருப்பார்கள். என்ன வேணா உனக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் அந்த இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா இத்தகில்லா, ஃபாத்திமா அல்லாஹுவை பயந்து கொள், அல்லாஹுவை பயந்து கொள் ஃபாத்திமா. வஅத்தி ஃபரீலத ரப்பிக, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஃபரதான கடமைகளை நீ செய். வஅமலி அமலாஹலிக்க, உன் வீட்டு வேலையை நீ செய். இதுக்காக ஒரு பணியாளர், ஒரு ஹாதிம் என்பவர் தேவை கிடையாது. உன் வீட்டு வேலையை நீ செய்து பழகு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஃபாத்திமா நாயகியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாள் முழுக்க நீ வேலையை முடித்து படுக்க போகும்போது நான் சொல்லுகிற இந்த அமலை செய். இந்த அமலை நீ செய்தால் உனக்கு பணியாளர் இருப்பதை விட இது சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபாத்திமா நாயகிக்கு கையில தழும்பு, நெஞ்சிலே கயிற்றின் தழும்பு, அவர்களுடைய உடைகளெல்லாம் அழுக்கு. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சிரமமான வேலைக்கு மத்தியிலே ஒரு பணியாளரை கேட்டு வந்தால் ஃபாத்திமா நாயகிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹ்களை கற்றுக் கொடுத்து அனுப்புகிறார்கள். ஃபாத்திமா, எல்லா வேலைகளையும் முடித்து இரவு தூங்கும் போகும்போது நான் சொல்லுகிற இந்த தஸ்பீகை நீ ஓதிக்கொள். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை நீ ஓது, முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ் ஓது, முப்பத்தி நாலு தடவை அல்லாஹு அக்பர் ஓது. இந்த நூறு தஸ்பீகை நீ தூங்குவதற்கு முன்னால் ஓதினால் உனக்கு பணியாளர் வந்து பணியாளர் பணி செய்வதை விட சிறந்தது இந்த முப்பத்தி மூணு தஸ்பீஹ், இந்த முப்பத்தி மூணு சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு அல்லாஹ் அக்பர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னவுடன் ஃபாத்திமா நாயகி சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் என்னத்தான் நான் ஏதோ கேட்டு வந்து நீங்க என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்கிற சூழ்நிலையில் ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், ரலீத்து அனில்லாஹி வ அன் ரசூலிஹி, நான் கேட்டு வந்ததோ என் கஷ்டத்திற்கு பணிவிடைக்காக ஒரு பணியாளர், ஆனால் எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தந்தை தஸ்பீஹ்களை கற்றுக் கொடுத்தார்கள், நான் இதை பொருந்திக் கொண்டேன் என்றார்கள் ஃபாத்திமா நாயகி. உலகத்திலேயே சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட சொர்க்கவாசிகளின் தலைவி என்று சொல்லப்பட்ட ஃபாத்திமா நாயகியும் கூட தங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு வீட்டு வேலைகளிலே சரிவர செய்து தன் கணவருக்கும் கட்டுப்பட்டு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை இந்த நிகழ்வின் மூலம் தெரிகிறது. எனவே ஃபாத்திமா நாயகனுடைய வாழ்க்கையை நாம் படிப்படியாக எடுத்துக்கொண்டு வீண் விரயங்களை செய்து குடும்பத்தை ஒரு சரியில்லாத குடும்பமாக வீண் விரயங்களையும் வீண் விரயமாக பணங்களை செலவழிப்பதற்கு பதிலாக நம் வீட்டு வேலைகளை நாம் செய்வதுதான் நம் உடலுக்கு ஆரோக்கியம். எனவே நாம் நம் வீடுகளில் பணியாளர்களுக்கு பதிலாக வேலை சுமை அதிகமாகிற போது இந்த தஸ்பீகளை ஓதினால், இரவு தூங்குவதற்கு முன்னதாக இந்த தஸ்பீஹ் ஓதுகிற போது நம் வேலை சுமைகள் கூட நமக்கு லேசானதாக ஆகிவிடும் என்று பெரியார்கள் சொல்லுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சொர்க்கத்தின் தலைவியான ஃபாத்திமா நாயகின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்து நடக்கிற தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.